அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நட்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நட்புக்காக வந்து உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் உயிருக்காக நட்புக்காக உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் வந்து இருந்திருக்கிறார்கள் அப்படின்றதுக்கு வந்து வரலாற்றில் வந்து நிறைய சான்றுகள் வந்து இருக்குது. பொதுவாகவே நம்ம பார்த்தோன்னா வந்து இப்போல்லாம் நட்புன்றது வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பாக இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமே ஒழிய, உண்மையான நட்புல வந்து எல்லாரும் வந்து நண்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒரு காரியம் ஆகணும், அவருக்கு விருப்பப்பட்ட ஒரு விஷயம் இன்னொருவரிடம் இருக்கிறது அப்படின்றது தெரிகிற பட்சத்தில் தான் அவங்க நட்பு வச்சுக்கிறாங்களே ஒழிய, உண்மையான நட்பை வச்சு நட்பு வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஆனால் உண்மையான நட்புக்காக உயிரை கொடுத்தவர்களும் வந்து இந்த நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. அது வரலாறும் அது வந்து இருக்குது. சேர நாட்டு மன்னன் கணைக்கால் இரும்பொறை, அவர் வந்து ஒரு சிறந்த மன்னர். அவருக்கு வந்து புலவர் இருந்தார், ஒரு புலவர், அவர் பேர் வந்து பொய்கையார். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு சிறந்த நண்பர்களாக இருந்தார்கள். பொய்கையார் வந்து ஒரு சிறந்த புலவர்னால, ஒரு தமிழ் புலவர்னால அவருடைய புகழ் வந்து உலகமெல்லாம் பரவும் போது சேரனுடைய புகழும் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு. அப்போ இதை வந்து பார்த்து பொறாமைப்பட்டார் ஒரு சோழ மன்னன், அவர் பேர் வந்து செங்கண்ணா. அப்போ பொய்கையாரை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பேர் புகழ் உலகமெல்லாம் பரவும், அதனால் நம்ம பொய்கையாரை நம்மளோட சேர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டான் சோழ மன்னன். அவன் என்ன பண்ணுறான், அந்த சோழ மன்னன் சேர மன்னனுக்கு வந்து தூது அனுப்புகிறான். பொய்கையாரை எங்கள் நாட்டுக்கு அனுப்பிச்சிரு, அவர் என் கூட இருக்கணும், அப்படி நீ அனுப்பலை அப்படின்னா உன் மேலே போர் தொடுப்பேன் அப்படின்னு வந்து தூதுவர் அனுப்புகிறான். இதை கேள்விப்பட்டு சேர மன்னன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நான் வந்து பொய்கையாரை வந்து அனுப்ப முடியாது, நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ அப்படின்னும் போது சேரனுக்கும் சோழனுக்கும் மிகப்பெரிய போர் நடக்குது. போரில் வந்து சேர மன்னன் வந்து தோற்று போய் விடுகிறார். அப்போ என்ன ஆகுது, சேர மன்னனை கொண்டு போய் சோழ மன்னன் வந்து சிறையில் வந்து அடைச்சிடுறார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு மனம் ரொம்ப வருத்தப்படுறாரு போகியார். தன்னுடைய நண்பனை வந்து சிறையில் அடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு போகியார். அந்த பொய்கையார் என்ன பண்ணுறாரு, சோழ மன்னன்கிட்ட போய் பேசுகிறாரு. பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, களவழி 40 என்ற இதை வந்து அவர் வந்து பாடுறார். இந்த பாடலை கேட்டு அதில் இருக்கக்கூடிய அர்த்தங்களை கேட்டு சோழ மன்னன் வந்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சிறார். அவருக்கு நிறையா பரிசு கொடுக்கணும்னு சொல்லி அவர் விருப்பப்படுற டைமில் போகியார் சொல்கிறார், எனக்கு வந்து பரிசுகள் வேண்டாம், பாராட்டுகள் வேண்டாம், என்னுடைய நண்பன் சேர நாட்டு மன்னன் கணைக்கால் இரும்பொறையை வந்து நீங்கள் விடுதலை செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே இவரும் சோழ மன்னனும் சரி அவரை விடுதலை செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த சோழ மன்னன் செங்கனாவும் போகியாரும் சிறைக்கு வந்து போகிறாங்க.
இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும் போது சிறையில் வந்து இவருக்கு கணைக்கால் இரும்பொறைக்கு வந்து தண்ணி வந்து தாகம் எடுத்துருது. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி சிறைக்காவலர் வந்து கேட்கும்போது சிறைக்காவலர் வந்து அவரை மதிக்கவே இல்லை. ஒரு இழிவாக நடத்திட்டு தண்ணியை வந்து ஒரு டம்ளரில் கொண்டு வந்து தரையில் அப்படியே வச்சிடறான். இதை பார்த்து ரொம்ப மன வருத்தப்படுறாரு கணைக்கால் இரும்பொறை. இதை குடித்து நான் உயிர் வாழணுமா, எனக்கு வந்து உயிர் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி இறைவா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவர் உடல்லேருந்து உயிர் பிரிஞ்சிருது. அந்த இடத்துலையே செத்துறாரு சேர நாட்டு மன்னன் கணைக்கால் இரும்பொறை. இப்போ உள்ளே வராங்க. அந்த சிறைக்கு வரும்போது சோழ மன்னனும் பொய்கையாரும் உள்ளே வரும்போது இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஐயோ அவர் வந்து இறந்துட்டாரு, என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சோழ மன்னன் வந்து நினச்சி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த டைமில் வந்து இவர் என்ன பண்ணுறாரு, பொய்கையார் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இறந்துடுறாரு. அவர் உடல்லேருந்து உயிர் வந்து பிரிஞ்சு போயிடுது. ஸோ இதுதான் வந்து உண்மையான நட்பு, நண்பனுக்காக உயிரை கொடுக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நண்பனுக்காக நம்ம வந்து உயிரை வந்து கொடுக்கலாம். ஆனால் நமக்காக உயிரை கொடுக்கக்கூடிய நண்பர்கள் அமையிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அத்தகைய நண்பர்கள் நமக்கு வந்து இருந்தாங்க அப்படின்னா நம்மளை மாதிரி புண்ணியம் செஞ்சவர்கள் வந்து யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நண்பர்கள் தேர்ந்தெடுப்பதிலையும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். நம்மளுடைய தேவையை பொறுத்து நம்மளோட நட்பாக இருக்கிறவங்களுடைய நட்பு வந்து நமக்கு வந்து அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம வந்து முடிவெடுத்து நண்பர்களை தேர்ந்தெடுப்பதிலும் சரியான நண்பர்களை தேர்ந்தெடுத்தால் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படின்றத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.